என்னப்பா அது ரொம்ப காஸ்ட்லியான மென்டலா இருக்குதே, பாக்குறதெல்லாம் கேக்குது, நீ வாங்கி கொடுத்துட்டு இருக்க.
வேற வழி கழட்டி விடலன்னா அவன் போக்கில் தானே போனோம். சிக்கெட் சீக்கி அடிக்கிறவன்.
எப்படியோ போ.
புருஷா, என் மேல உனக்கு எவ்வளவு பிரியம் பாத்தியா? நீ தான் இருக்கே.
அங்க வா ராட்னா, அதை சுத்தலாமா? Come on come on come on. எப்படி இதுல உட்காந்து வச்சுக்குவேன், நல்லா இருக்கும். அப்படியே சொங்கிற மேல போலாம், நல்லா இருக்கும்.
மேல
வேலவையும் வர சொல்லு.
நான் எதுக்கு?
மேல இருந்து தள்ளி விட்டா சொயின்னு கீழே வந்து உழுவான், நல்லா இருக்கும்ல.
நீ கவலைப்படாத, நான் இவனை கீழே வச்சு கொலை பண்ணிடுறேன்.
அடி பாவி.
ஒன்னும் பிரச்சனை, நீ போமா. இவனை சாடிக்கிறது ரொம்ப ஈஸி. நீ உட்காரு உட்காரு.
போ, போய் உட்காரு.
பாட்டா.
அங்கே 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 உட்காரு.
வராதே, மேல போ.
எப்ப எவ்வளவு சொல்லு?
துட்டு கொடு. 10 ரூபா சார்.
10? இந்த 100 ரூபா கொடுத்துருக்க, வேலையே இருக்கணும், இறக்கவே கூடாது.
ஓகே, முடிஞ்சா மேலேயே நிறுத்திக்க.
வாயா போலாம். போ போப்பா.
வாடா போலாம்.
என் பொம்மை.
ஓட்டுற.
டாடா.
விடுதலை விடுதலை விடுதலை.
புருஷா, இப்ப நீ குள்ளமாயிட்ட.
அப்பா ஒரு வழி அப்படியே கழட்டி விட்டுட்டா.
Hi Raj.
Party வருது. மாட்டலாம்.
Hi Raj.
Hi Pooja.
Pooja
ஆமா, நீங்க என்ன இங்க சுத்திட்டு இருக்கீங்க?
அத கல்யாணத்துக்கு முன்னாடி ட்ரீட்மெண்ட் கேட்டா அதான் இங்க கூட்டிட்டு வந்தேன்.
சொல்லு.
ஓஹோ,
நீயும் இருக்கே, உன் ஆள் கல்யாணத்துக்காக ட்ரீட் கொடுக்குறாரு, நீ எங்களுக்கு கொடுத்தியா?
நான் கொடுக்குறேன்டா.
நம்ம எல்லாருக்கும் சேர்த்து அவரே கொடுத்துருவாரு இல்ல ராஜ்?
கரெக்ட் கரெக்ட், வாங்க போலாம்.
எங்க?
ஏன்
இங்கே கொடுங்க.
வாங்க, எல்லாம் நீங்க உட்காருங்க. அங்கேயே வா. சரி, வேண்டாம்,
Yes, what you want?
எல்லாம் வெக்கப்படாம சாப்பிடுங்க. சாப்பிடுமா.
என்ன ராஜ், ஏதோ டென்ஷனா இருக்கீங்க?
அது பில்லு எவ்வளவு வருமோங்கிற ஒரு டென்ஷனா இருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு போச்சு, நீங்களும் காயத்ரி ஹோட்டலுக்கு போயிருப்பீங்க, அந்த ஞாபகம் வந்திருக்கும், அதான் இல்ல?
என்னது
ஆமா, காயத்ரிக்கு ஸ்பெஷலா என்ன பிடிக்கும்?
இது?
அது
ரங்கராட்டினத்துல சுத்துறது பிடிக்கும்.
வாவ், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ
சாப்பிட்டுட்டு நம்ம எல்லாரும் சுத்தலாம்.
வேண்டாம், அதுல சுத்தினா மயக்கம் வரும்.
ஆமா ஆமா,
ஏ
அது
அதாவது செத்து போனவங்கள உயிரோட ராட்டினத்துல பார்த்தா மயக்கம் வராதா?
என் புருஷன் ராஜகோபால், நான் அவர் பொண்டாட்டி காயத்ரி. அவர் என்ன விட்டுட்டு போயிட்டாரு. யாராச்சும் பார்த்தா பாரு.
என்னது, காயத்ரி பேரு உங்க பேரும் வருது?
Bill bill.
என்னடா பொண்ணுக்கு நீ துப்புடுற?
ஐயோ ஐயோ,
உனக்கு உனக்கு தெரியும், உனக்கு பத்தியல.
அவரை விட்டுருங்க.
தனியா தப்புனா எது ஏன் அடிச்சா? எது வச்சு கேட்கல?
நீ பொண்ணை சைட் அடிக்கடா, சைட் அடிச்சா உங்களுக்கு கோபம் வராதாடா?
என்னது பொண்டை சைட் அடிச்சுனா நான் விளையாடியா?
டேய் டேய், எங்க கூட வந்த பொண்ணுடா. டேய் எனக்கு கல்யாணம் பண்ணிக்க ஒரு பொண்ணு.
யார் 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 என் ஏரியால இருந்து என்ன வச்சிருக்கியா? இல்ல இல்ல இல்ல, நீ யார்?
போ போ போ
நான் பார்த்தா
நான் பாத்துக்கிறேன். என்ன மச்சான்
போங்க.
வாடா.
டேய் டேய், ஊர்ல இருக்கிற பொண்ணுங்களா எனக்கு கூட பிறந்த அக்கா தங்கச்சி மாதிரிடா.
என்னப்பா போயிட்டாங்கப்பா.
நீ அவங்க மேல கை வச்ச உனக்கு அண்ணா அண்ணா என்ன மன்னிச்சிருங்கண்ணா.
ஐயோ
அண்ணா அண்ணா, உங்களை பத்தி நான் இந்த ஏரியால விசாரிச்சுனா நீங்களும் ஊர்ல இருக்கிற பொண்ணுங்களே கூட பிறந்த அக்கா தங்கச்சி மாதிரி நினைப்பீங்க சொன்னாங்க. அண்ணா இந்தா நான் வச்சுக்கண்ணா, நீங்க கருப்பு கருத்துனா சொக்க தங்கம்னா அண்ணா ரைட் நான் முறையாதுண்ணா.
தலைவா வரட்டா?
என்னங்கடா இது? வந்தானுங்க அடிச்சானுங்க, டிப்ஸ் வேற ஊத்திட்டு போறானுங்க.
என் புருஷன் ராஜகோபால், நான் காயத்ரி. அவர் என்ன விட்டுட்டு போயிட்டாரு.
ஐயோ
ஐயோ காயத்ரி காயத்ரி காயத்ரி, அப்பா கடிச்சு வச்சுட்டியா?
வந்துட்டியா?
யோ, பொண்டாட்டி விட்டு எங்கேயா போன? பாவம் அந்த பொண்ணு உன்னை பார்க்காம பதறி போயிட்டா.
பாமா இருந்தா நீ கூட்டு போக வேண்டியதுனையா?
யோ, உன் பொண்டாட்டியை கூட்டு போறதுக்கு நானே இழுச்ச வாயினா என்ன?
யோ, இவன் பொண்டாட்டியா?
மை பொண்டாட்டி, my பொண்டாட்டி. காயத்ரி, உனக்காக ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரலான்னு போனேன், நீ அதுக்குள்ள மைக்கில் ஆட ஆரம்பிச்சிட்டியா?
என்னை விட்டுட்டு எங்கேயும் போக கூடாதுன்னு அண்ணன் சொல்லிருக்கு. பொண்டாட்டி எப்பவுமே புருஷனோட நல்லதா இருக்கணுமா.
புருஷன் என்ன மரமா? பா, நம்ம ஊர்ல நிறைய புருஷனுக்கு மரமா தான் இருக்கிறானுங்க.
இதை எடுத்துக்க.
எடுத்துக்குமா எடுத்துக்குமா, புருஷன் வரேன்.
வாங்க வாங்க.
ஐயோ,
ரெண்டு பேரும் ஏன் லூஸ் மாதிரி நடக்கிறீங்க?
ஒரு லூஸ் எப்படி நடக்கணும்னு உனக்கு தெரியுது, ஆனா ஒரு லூஸ் கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குதே.
எனக்கும் தெரியல. லாலிபாப் சாப்பிடுறியா?
இவளை எங்க கொண்டு விட்டாலும் என் புருஷ ராஜகோபால், என் புருஷ ராஜகோபால் தான் சொல்ல போறா. இவ யாரு எங்கிருந்து வந்தான் தெரியற வரைக்கும் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவே கிடையாது. இதே ரேஞ்சில போச்சு மவனை கட்சியில நீ மாட்டுவ, உன் கல்யாணம் அம்பேல்.
ஐயோ, இப்ப என்னடா பண்ண சொல்ற? இவளை எங்கதான் தங்க வைக்கிறது?
இவ என்ன வெளிநாட்டு தூதுவரா ஹோட்டல்ல தங்க வைக்க? இவளை நேர இழுத்துட்டு போய் மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருவோம். அதான் இவளுக்கும் சேஃப்டி, உனக்கும்.
இவர் இனிமே வெயிட் பண்ணி பிரயோஜனமே இல்ல. உடனே இவளை தூக்கிட்டு மென்டல் ஹாஸ்பிட்டல் நம்ம போறோம்.
யாரோ கதவு தட்டுறாங்க. ரொம்ப நல்ல சகுனம்டா.
சகடமா யாராச்சும் பாத்துட்டு போறாங்கடா. டேய், இவளை உள்ள கூப்பிட்டு போய் நீயே வச்சுக்கடா.
நான் வச்சுக்கிட்டா? ஐயோ எனக்கு வேணாப்பா, ஏத்தி விடப்பா.
அடிச்சு சும்மா தூக்கி விடப்பா. எப்பா,
புஷா, ஆர் கதவு தட்டுறாங்க.
குடுகுடுப்பக்காரன் இறங்கி வாமா.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
கதவை திறந்தாதானே தெரியும். இறங்கி வா. நீ போடா, உத உனக்கு தானே. ஏய் குதி வா.
யோ, என்ன நீ பாட்டு உள்ள வந்துட்டுக்க?
சார், ஒரு முக்கியமான மேட்டர் சார்.
ஏதாவது வெளியே ரெண்டு பேர் உள்ள வராரு.
சார், இன்னைக்கு ரிலீஸ் ஆக வேண்டிய பொண்டாட்டி டுடே படத்தோட பிரிண்ட் வரல, டுமாரோ தான் வருமா.
சரி,
தியேட்டர்ல பயங்கர கூட்டம், கண்ட்ரோல் பண்ண முடியல. என்ன பண்றது சார்?
இப்போ பிரிண்ட் வர நானே செய்ய முடியும். வேற ஏதாச்சும் படத்தை ஓட்டு. நீ முதல்ல இடத்த காலி பண்ணு.
யாரோ வந்திருக்காங்க, நம்ம பேசணும்.
கிளின்டன் வந்திருக்காரு.
அங்க என்ன சத்தம்?
ஐயோ ராஜு, ராஜு காப்பாத்து. ஐயோ ராஜகோபால், என் தொப்புல சுத்தி 14 ஊசி போடணும்பா.
என்னாச்சு?
அந்த லூஸ் கடிச்சிருச்சு.
லூசா?
அதே செல்லமா ஒரு நாய்க்குட்டி வளர்க்குறான், அதுக்கு பேர் லூசு. நீ வா போலாம்.
ஐயோ வந்துட்டா.
ஐ, கதவு திறந்துச்சு.
பொண்ணு
பொண்ணா? எங்கேயா பொண்ணு?
அதோ அங்க அங்க பொண்ணு இல்லைன்னு சொல்ல வந்தேன்.
இல்லையா? ஏன் ரெண்டு கண்ணால பார்த்தேன்?
நீ ரெண்டு கண்ணால பாத்தியா? அதுவே பொய். என்னது இது?
என்ன ரூம்குள்ள போட்டுட்டு வந்து
புரிஞ்சு போச்சு.
யோ யோ, ஏன் ஒன்றரை கண்ணை வச்சு நீ டூல் விட்டுருக்கிற?
இப்படியா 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 இப்படியா?
பாரு, எதுதான் சொல்ற நீ?
இப்ப தெரியுதா? இப்ப தெரியுதா?
பொண்டாட்டி ஊர்ல இல்ல இல்ல, அதனாலதான் எதை பார்த்தாலும் உனக்கு பொண்ணு மாதிரியே தெரியுது.
இல்ல,
டெல்லி எருமை கிராஸ் ஆயிருக்குது, அத போய்
டெல்லி எருமன்னா கருப்பாலாம் இருக்கும்.
சரி, பாம்பே பசு.
அது சிவப்பா தானே இருக்கா? நம்பிட்டாரு நம்பிட்டாரு. தெரிக்கிறார், விட்டுரு விட்டுரு.
நம்பிட்டேன் உங்களை. நடக்கட்டும் நடக்கட்டும்.
புருஷா, நான் வேலுவோட கையை கச்சிட்டேனே.
சொன்னோன்னே வலிக்குதே.
ஏய், இந்த கயல் வழி கண்டிப்பா நம்மள போலீஸ்ல மாட்டி விட்டுருவாண்டா. அதுக்கு முன்னாடி நம்ம மென்டல் ஹாஸ்பிடல் கம்பிடுவோம்.
என்னடா சொல்ற?
அந்த மேனேஜர் ராஜகோபால் வீட்டுக்குள்ள ஒரு பொண்ணை வச்சிருக்கான்.
உன் ஒன்றரை கண்ணை வச்சுட்டு வேலைக்காரி பார்த்து பொண்ணுன்னு வளராத.
அட இல்ல சார், வெள்ளை வெள்ளையர்னு டயானா மாதிரி தொப்பி வச்சுட்டு அழகா இருந்தா சார்.
அழகா இருந்தாளா? அவன் பொண்டாட்டி செத்து போயிட்டால சொன்னான். வீட்டுல இருக்க அப்பாட்டியா இருக்குமோ? இந்த ஒரு காரணத்தை வச்சு அவன் கதையவே முடிச்சிடுறான் பாரு.
ஆமா சார், நீங்க எப்படியாவது மாப்பிள்ளை ஆயிடணும். நான் அந்த தியேட்டருக்கு மேனேஜர் ஆயிடணும். நான் சொன்ன மாதிரி அந்த பொண்ணை கார்ல கொண்டு போய்கிட்டு இருக்கானுங்க. டிரைவர், அந்த காரை ஃபாலோ பண்ணு.
Be alert. கரெக்டா செக் பண்ணு மேன்.
போச்சுடா போலீஸ் செக்கிங். அந்த மீச நம்மள பார்த்தா விட மாட்டான். ராஜு, ஏதாவது ஐடியா பண்ணு.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
டேய், டிக்கியை செக் பண்ணு.
டேய், இப்ப போனா மாட்டிக்குவோம். வேற ரூட்ல போய் அந்த ராஜகோபால மடக்கிடுவோம். பின்னாடி போ.
அந்த பொம்மை கூட, இந்த பொம்மையை உன் ட்ரெஸ்ஸுக்குள்ள வச்சு உன்னை மாசமான பொண்ணு மாதிரி காட்டிடலாம்.
புருஷா, அது ஏன் பொம்மை? மோசமான பொம்பளைனா?
ஐயோ, அது வந்து இந்த மோசமான ஆம்பளைங்கனால வந்த வேணாதாமா மாசமான பொண்ணுங்க. அப்புறம் போலீஸ்காரங்கிட்ட நீ என்ன சொல்லணும் தெரியுமா? நான் பிரசவத்துக்கு போறேன், எனக்கு குழந்தை பிறக்க போது, அதை மட்டும் தான் சொல்ல, வேற சொல்லக்கூடாது.
குழந்தை பொறுக்கும் போது சொல்லணுமா?
கரெக்டா புரிஞ்சுட்டு நீ. புஜு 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 புஜு. Police police police.
பாயா சேசிங் பார்ட்டி, நீ எங்க இங்க?
நான் அவசரமா போகணும் சார், டெலிவரிக்காக கூப்பிட்டு போயிட்டு இருக்கேன்.
டெலிவரியா? உனக்கு கல்யாணமாயி டெலிவரி லெவலுக்கு போயிட்டியா?
இல்ல சார், அது வந்து ஃப்ரெண்டோட சிஸ்டர்.
இவரு ஃப்ரெண்டு, இவங்க சிஸ்டர்.
தங்கச்சி.
ஆமாங்க, இவங்க என் புருஷங்க.
என்ன ப்ளூரல்ல சொல்ற?
போலீஸ், நாங்க பிரசவத்துக்கு போறோமே.
என்னம்மா பிரசவத்துக்கு போறத பிக்னிக் போற மாதிரி சந்தோஷமா சொல்ற?
குழந்தை பிறக்கிறதே ஒரு சந்தோஷமான விஷயம் தானே இன்ஸ்பெக்டர்.
ஆமா ஆமா.
போலீஸ், என் வயிற்றுல இருக்கிற பொம்மையை உனக்கு தர மாட்டேன், என்ன பண்ணுவ?
என்னையா அவ பொம்மை?
தனக்கு குழந்தை பிறந்தா செத்து போயிருமோன்னு பயம் சார். அதனால குழந்தை எப்பவுமே பொம்மை தான் சார் சொல்லும்.
ஐயோ, சென்டிமெண்டா என் நெஞ்ச தொட்டுட்டையா
சார், ரொம்ப சென்டிமெண்டா ஃபீல் பண்ணாதீங்க சார். டைம் ஆயிட்டே போகுது, அப்புறம் டெலிவரி பெயின் ஜாஸ்தி ஆயிடும் சார்.
அம்மா.
உங்களுக்கே வா.
இல்ல, எங்க அம்மாவை நினைச்சேன்.
ஆஹா காயத்ரி, பிரசவ வலி அதிகமான மாதிரி நடி.
எப்படி?
வயித்தை பிடிச்சிட்டு ஐயோ அம்மான்னு கத்து.
ஐயோ அம்மா,
ஐயோ என் வயித்துல, உன் வயித்த.
ஐயோ அம்மா, குழந்தை பிறக்க போகுதே. ஐயோ அம்மா, குழந்தை பிறக்க போகுதே.
டேய், என்னங்கடா இது பிரசவ வேதனை விதவிதமா துடிக்குது, என்னையும் சேர்த்து துடிக்க வச்சிருச்சு.
ஐ
அது ஒண்ணும் இல்ல சார், இவங்க புரட்சி தமிழச்சி எல்லாத்தையும் சந்தோஷமா தான் சொல்லுவாங்க.
புரட்சி தமிழ்னே சொல்லிட்டார், அப்புறம் என்னங்க?
அம்மா என்ன ஆசீர்வாதம் பண்ணுமா, ப்ரமோஷன் கிடைக்கணும்.
நல்லா இருங்க. ஐயோ பொம்மை குழந்தை.
குழந்தை எட்டி உதைக்குதான், வெளியே வந்துட போது, பத்திரமா கூட்டு போய் ஆஸ்பத்திரியில சேருங்கடா.
சோத்துக்கால் பீச்சக்கால், சோத்துக்கால் பீச்சக்கால், சோத்து பீச்ச சோத்து.
என்னப்பா அது வண்டி ஆஃப் பண்ணாலும் இன்ஜின் ஓடுது. இவனா?
இந்த துணி ப்ளூவா மஞ்சளா வெள்ளையா சொல்லு.
துணியே இல்லையே.
You are correct.
புருஷா புருஷா, எனக்கு அந்த மாதிரி பச்சை ட்ரெஸ் வேணும்.
அதுக்காக ஒண்ணு கூப்பிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி நிறைய இருக்குது, சைஸ் வைஸா இருக்குது. வா.
என்னப்பா இது?
பார்க்காம ரெண்டு பேரும் லவ் பண்ணிருப்பாங்க, பார்த்தோன்னு மென்டல் ஆயிட்டாங்க.
ஓஹோ.
சத்தம் போடக்கூடாதுங்களா? சத்தம் போடக்கூடாதுன்னு சொல்றேன்ல, பேசாம வா. பேசாம வான்னா வர.
சீஃப் டாக்டர் ரூம் எங்கீங்க?
அந்த ரூம்ல இருக்காரு.
Good morning doctor.
Yes, please come. வாங்க.
வணக்கம்.
உட்காரு உட்காருங்க. என்ன சாப்பிடுறீங்க?
சூடா என்ன இருக்கு?
சும்மா கொஞ்சம் அதுக்காக அட்மிட் பண்ணலான்னு வந்திருக்கோம்.
எப்படி மென்டல் ஆனாங்க?
அது ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். லாரி மோதிடுச்சு.
லாரி மோதிடுச்சு? அப்ப லாரி எக்ஸ்ரே எடுக்கணுமே. என்ன பாக்குறீங்க?
என்ன டாக்டர் இது ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்கேன், விளையாடுறீங்க?
நோ கண்மணி அன்போடு நான் எழுதும் பிரிஸ்கிரிப்ஷன் இல்ல சீட்டு இல்ல மருந்து சீட்டுன்னு வச்சுக்கலாம். என்ன வேணாங்கிறீங்களா? ஒண்ணு பண்ணுங்கோ, காலையில் ஒரு மாத்திரை லவக், ராத்திரி ஒரு மாத்திரை லவக்குன்னு போட்டா பேதி ஆயிடும். இல்லைன்னா நல்ல கொட்டாங்க சேர்த்து தலையில தேய்ச்ச ஜிலுக்கு ஜிக்கா ஜிங்கான்னே சித்தம் கலங்கிடும். ரொம்ப டென்ஷனா இருக்கீங்களா? ஃப்ரிட்ஜில் உட்காரீங்களா? குளு குளு குளுன்னு இருக்கும்.
ஓ சைஸ்க்கு அங்க வசதி இல்லம்மா.
என்னடா இது? என்ன?
ஐயோ,
சாரி சார், அவர் ஒரு சினிமா பைத்தியம்.
ஐயா,
ஆக்சுவலி என்ன ப்ராப்ளம்?
நீங்களாவது உண்மையான டாக்டரா?
ஆமா.
பொண்ணு யாருங்கிற உண்மை எங்களுக்கு தெரியணும்.
அப்படின்னா இவங்க இங்க ரொம்ப நாள் தங்க வேண்டி வருமே.
ஐயோ, மொத்தமா நீங்களே வச்சுக்கோங்கம்மா. இந்த பாருங்கம்மா, அந்த பொண்ணுக்கு எலக்ட்ரிக் ஷாக் கொடுங்க, தப்பான ஆபரேஷன் பண்ணுங்க, கால் விளங்காது போகட்டும், எதை பத்தி நாங்க கேட்க மாட்டோம். ஆனா அந்த பொண்ணு இங்கே இருக்கட்டும்.
ஓகே, உள்ள கூட்டு வாங்க.
அண்ணா.
மிஸ்டர் ராஜகோபால், பொண்டாட்டி ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு அவளை விஷ ஊசி போட்டு கொள்ளான்னு ஐடியா பண்ணிருக்கிறேன்.
இவளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி பண்ணலான்ட்டு இங்க கூப்பிட்டு வந்திருக்கேன்.
இவளுக்கு என்ன குறைச்சல்? யாரையாவது ஏதாவது தொந்தரவு பண்றாளா? உன்னை புருஷன் வேற கரெக்டா அடையாளம் காட்டுறா. அப்புறம் அவளுக்கு எதுக்கு ட்ரீட்மெண்ட்?
நான் தான் புருஷன் இவளுக்கு அடையாளம் காட்டுனது நீங்க தானே.
இவதான் உன் பொண்டாட்டின்னு எனக்கு அடையாளம் காட்டுறது நீ தானே. மரியாதையை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் எல்லாம் சரியாயிடும்.
பொண்டாட்டி தானே, இவளை என்ன வேணாலும் பண்ணலாம்ல, நீங்க மூடிட்டு போங்க.
மிஸ்டர் ராஜகோபால், நான் எப்ப உங்களை பார்த்தாலும் காயத்ரி உங்களையும் ஒன்னாதான் பார்க்கணும். அப்படி காயத்ரிய தனியா பார்த்தேன் உங்க நான் ஜெயில தான் பார்ப்பேன். அதுக்கு இப்பவே ஏற்பாடு பண்றேன்.
அண்ணே, தப்பான எந்த முடிவும் எடுத்துறாதீங்க அண்ணா.
கூட வந்தவனெல்லாம் கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கிறான் பாரு.
சொன்னா கேளுங்க அண்ணா.
என்ன கையா?
ஐயோ அண்ணா, சொன்னா கேளுங்க. நாங்க இப்ப எங்க சம்சாரத்தை கூப்பிட்டுட்டு எங்க வீட்டுக்கு போனோம், அவ்வளவுதானே. வாப்பா போலாம், வா.
டேய் புருஷன் போறான்.
இந்த சிங்கார வேலைங்கிட்ட மாட்டிட்டு எங்கேயும் போக முடிய மாட்டேங்கிறப்பா. இவ ஒருத்தி உருளைக்கிழங்கு போன்ற மாதிரி வந்து சேர்ந்துட்டு என் புருஷ ராஜகோபால் அவனை கொலை பண்ண பார்த்தாரு, ஆச்சிக்கு பூச்சிக்கு பூச்சிக்கிய ஆச்சிக்கு பூச்சிக்கு.
ராஜகோபால், என்ன ஆச்சுடா உனக்கு?
இவங்க ரெண்டு பேர்த்தையும் சிக்கிட்டு டார்ச்சர் தாங்க முடியலடா. அதனுடைய பாதிப்பு தான் இது.
ஓ, காயத்ரி கட்டிக்க, பூஜாவோ ஓட்டிக்க, ரெண்டு பேரையும் கட்டிக்க, ரெண்டு பத்தாதான் உனக்கு.
ஏதாச்சும் ஒரு ஐடியா கூட. டேய் டேய் டேய், வேற ஏதாச்சும் உருப்படியா ஒரு ஐடியா குடுறா.
ஐடியா ரெடி ஆயிடுச்சு.
என்னடா சொல்ற?
இது குளோரோஃபார்ம் மயக்க மருந்து. இது மயக்க மருந்தான்னு மத்து மந்தா பேக்கு சிக்கித்துவா.
ஐயோ ஐயோ, என்னடா சொல்ற?
எனக்கு இவ்வளவு பாஷ் தானே தெரியும். இனிமே நாம ஜாலியா டாய்லெட் போலாம், பாத்ரூம் போலாம், ஆபீஸ் வேலையை கவனிக்கலாம், எங்க வேணா போலாம். நம்ம பின்னாடியே சுத்துதே காயத்ரி. அது மூக்குல இதை வச்சு அமுக்கிட்டா 3-4 மணி நேரத்துக்கு கண்ணையே திறக்காது.
ஏய், அதெல்லாம் பாவம்டா.
பாவ புண்ணியம் பார்த்தா மவனை கடைசியில மாட்டுறது நீ தான் சொல்லிட்டேன்.
வந்துட்டாப்பா ஹோட்டல் சுந்தரமுடியோட டாக்டர்.
வந்துருச்சு பாரு.
நீ வண்டி எங்க இடிச்சு தான் நிக்கி.
மா பிரேக் புடிமா.
நல்லா இருக்கா?
என்னடா இது ஃப்ரைடே 13th பேய் மாதிரி வந்து உட்காந்துக்குது.
இது இன்னைக்கு 13ஆம் தேதியா? ஐயோ, இன்னைக்கு பூஜாவோட பிறந்த நாளாச்சே.
இந்த பேயை பார்த்தோம் தான் அந்த பேய் ஞாபகம் வருதா உனக்கு?
வேலு, இந்த காயத்ரிக்கு எப்படி பைத்தியம் முடிச்சு நமக்கு தெரியல. பொதுவா நம்ம பார்த்த சினிமா படிச்ச கதைகளை வச்சு பார்க்கும்போது ஏதாச்சும் ஒரு ஆக்சிடென்ட்ல தான் இந்த மாதிரி பைத்தியம் முடிச்சிருக்கணும். அதே மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் நம்மளும் கிரியேட் பண்ணி ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா, அதாவது நீ காயத்ரி புடிச்சிட்டு இங்கே இல்ல, நான் ஜீப் ரிவர்ஸ்ல எடுத்துட்டு போய் அங்கிருந்து சொங்கின ஒரு 120 மைல் ஸ்பீட்ல வந்து கஜாங்கிற ஒரு பிரேக் ஷாக்கில் தெரிஞ்சிருமில்ல.
எப்படி? காயத்ரிக்கு பைத்தியம் தெளிஞ்சிரும், எனக்கு பைத்தியம் பிடிச்சிருமே.
ஏண்டா?
பிரேக் பிடிக்கலன்னா.
ஐயோ,
அதனால நான் 120 மைல் ஸ்பீட்ல வண்டி ஓட்டிருந்தேன். கச்சாக்.
என்னடா சொல்ற?
புரியலையா? நீயும் காயத்ரி ரோட்ல நிக்கிறீங்க, நான் ஜீப் ஓட்டிட்டு வரேன்.
இப்படியே யானை காட்டுக்குள்ள டயலாக் விட்டு இருந்தோம்னா யானை 120 மைல் ஸ்பீட்ல வந்து நம்ம ரெண்டு பேரையும் அதே அதே கஜாக்.
யானை? புருஷ புருஷ, எனக்கு ஒரு யானை வேணும்.
யானையா? பாரு, நீ இங்கே இறங்கி வெயிட் பண்ணிக்கிட்டு நாங்க ரெண்டு பேரும் ஜீப் எடுத்துட்டு போய் யானை பிடிச்சிட்டு வரோம்.
முடியாது, நானும் கூட வருவேன்.
ஐயோ, ஜீப்ல 3 பேருக்கு மேல கொள்ளாதே.
சரி
ஜம்ப் ஜம்ப்.
புருஷா, எனக்கு ஒரு செவப்பு யானை எடுத்துட்டு வா.
சிவப்பு யானை, கருப்பு யானை, நடுவில் அண்ணா படம் போட்ட யானை, சுத்தி அரிவாள் போட்ட யானை, உதயசூரியன் போட்ட யானை, எல்லாத்தையும் முடிச்சு வரேன்.
சாச்சா.
ஐயோ, நான் இல்லைங்க, ராஜகோபால் தான் மோதினாரு. என்னப்பா அது அடிப்பட்ட ஐயோம்பாங்க அம்மாம்பாங்க மாறப்பாங்கிறான். ஷூட்டிங்க?
சந்தன கட்ட மாரப்பங்கிட்ட மாட்டிட்டோம். என்ன பண்ண போறானோ?
அதான் பேண்ட்டை கட்டிட்டு அண்டர்வேரோட உட்காத்தி வச்சுட்டானே, இதுக்கு மேல வேற என்ன பண்ண போறான்? ஏண்டா வெளியில ஜீன்ஸ் உள்ள வீரத்தாலாட்டா?
வீரத்தலாட்ட
கோடு போட்டு அண்டர்வேற சொன்னேன்.
பண்ணாரி தாயே, நீ தான் எல்லாரையும் காப்பாத்தணும். டேய், யாரா நீங்க? போலீஸா இல்ல உளவு பார்க்க வந்தீங்களா? உண்மையை சொல்லிரு, இல்ல சுட்டு காக்காய் போட்டுருவேன்.
நாங்க இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவுங்க, அதனால காடெல்லாம் சுத்தி பார்க்கலாம்னு வந்தோங்க.
ஆமா.
யார்கிட்ட கதை விடுற? உன் பேர் என்னடா?
என் பேர் கோபாலுங்க.
கோபாலா? என்னடா சொல்ற?
நான் அந்த கோபால் இல்லைங்க, நான் ராஜகோபாலுங்க.
டேய் மணி,
கோபால் போய் மணி வந்தாச்சா?
இவனுங்க ஏதோ கதை விடுறானுங்க. இந்த வாரம் பணைய கைதியா இவனுங்க பிடிச்சி கோக்குலவை.
போஸ்ட் பணைய கைதி வாரமா? என்னப்பா அது டிவியில காட்டுவாங்களே, காதல் வாரம், நட்பு வாரம், அது மாதிரி பணைய கைதி வாரமா? எப்ப விடுதலை வாரம்?
என்னையா போஸ்ட்மேனு வரும்போது டாக்டர் கூட கூட்டு வந்துட்டியா?
ஆமாங்க.
கொண்டா. ஏண்டா இலே, அந்த மாதிரி சரக்கு அனுப்பலையா? அவன் கேட்டு லெட்டருக்கு போட்டிருக்கான்டா.
என்னப்பா அது, மாரப்பனை பார்க்க டாக்டர் வராரு, போஸ்ட்மேன் வராரு, பால்காரன் வரா, போலீஸை தவிர எல்லாரும் வராங்களே.
ஏய், இது உள்கை விவகாரம், கம்முனுங்கடா.
அது சரி.
என்ன மண்டையை சொல்லிடுற? இலே, இவனுக்கு ஆள் தந்தையும் சந்தன கட்டியும் கொடுத்து அனுப்பு.
தேங்க்ஸுங்க. வராங்க.
என்னடா பேசிட்டு இருந்திய?
இவன் சொல்றானுங்க, ஒரிஜினல் மாரப்பன் எவ்வளவு கம்பீரமா இருப்பான், இது மாரப்பனே இல்ல, இது ஏதோ சோத்துக்கு செத்த நாய், இது காட்டுக்குள்ள சுள்ளி பொறுக்கிட்டு சுத்திட்டு இருக்கிற கேன பையன் அப்படின்னு சொல்றானுங்க.
சாரிங்க,
பயப்படாதுல.
இல்லை, என் மேலையாட சந்தேகப்பட்டிய? எந்த டிவி சேனல்ல திருப்பினாலும் எந்த நியூஸ் பேப்பரை படிச்சாலும் என் பேர் தாண்டா வந்துருக்கு. இப்ப வெடிச்ச அணுகுண்டு பாம்பை விட நான் பவர்ஃபுல்லானவன்டா. டேய், எதுக்குடா வந்திய?
வாஜ்பாய் உங்களை பாராட்டிட்டு வர சொன்னாருங்க. அந்த பொண்ணு ஒரு மென்டலுங்க, அதான் நைஸா கைட்டு விட்டு போலன்னு வந்தோம்.
ஏண்டா இந்த அழகான பிள்ளைய பார்த்தா லூசுன்னு சொன்னியே? என் வரலாறை நீங்க என்ன சரியா படிக்கல நினைக்கிறேன். தாய் குலத்தை எவனாவது தப்பா பேசினாலோ இல்ல மானபங்க படுத்தினாலோ அதை பார்த்துக்கிட்டு இந்த மாரப்பை சும்மா இருக்க மாட்டான்டா.
நீங்களே ஏதாவது செஞ்சிருவீங்களா?
சுட்டு பொசுக்கிடுவேன்.
மிஸ் மாமா, மிஸ் மாமா, நான் தந்தத்தோட யானைய பார்க்கணும், கூட்டிட்டு போவியா?
ஐயோ, தந்தத்தோட யானையா? தந்தத்தில்லாத்தி நானே வெட்டிட்டேனேம்மா.
கூட்டிட்டு போ.
ஐயோ காயத்ரி, துப்பாக்கிமா வெடிச்சிருமா.
காயத்ரி சித்ருவா ஜாலி.
இல்ல, துப்பாக்கியை தொட்டு பார்த்ததுக்கே பயப்படல, வெக்கமா இல்ல? உனக்கு நான் சொல்லி தரேன், இங்க வரு. இப்படித்தான் துப்பாக்கியை பிடிக்கணும், இப்படித்தான் குறிவாக்கணும். போலீஸ்காரங்க வந்தாங்கன்னா இப்படித்தான் சுடணும், மிருகங்க வந்துச்சுன்னா இப்படித்தான் சுடணும், துரோகிகள் இப்படித்தான் சுடணும். ஒரு பயலுக்கும் பயப்படாத. இதை புடி.
இத புடி.
இப்ப சுடு.
ஏய் காயத்ரி, காயத்ரி, காயத்ரி,
என்னதாச்சு?
காயத்ரி
காயத்ரி, என்னாச்சு காயத்ரி?
ஏ மருத்துவச்சி, இங்க வா. இந்த பிள்ளைக்கு என்னாச்சுன்னு பாரு.
ஃபுல் மெடிக்கல் டீமே இருக்கா? பாருங்கம்மா,
ஐயா, அம்மா முழுகாம இருக்காங்க.
அது எங்களுக்கே தெரியுமே, ஒரு வாரமா குளிக்கல கப்பு.
டே, புள்ள கர்ப்பமா இருக்காடா.
கர்ப்பமா?
சுப்பிரமணி, அந்த புளியை தோண்டி இனி பலகார புலாத்தி கொண்டா. புள்ள கர்ப்பமா இருக்கு, நம்ம எல்லாரும் சந்தோஷமா கொண்டாடலாம்.
ஓ, குழிப்பணியாருமா?
டேய், என்னடா பொண்டாட்டி லூசுன்னு தெரிஞ்சோன்னு கர்ப்பமான இந்த பிள்ளைய காட்டுக்குள்ள விட்டு போலாம் பாக்குறீங்களா? அவ பிரசவமாயி அந்த குழந்தை அனாதையாயி இன்னொரு மாரப்பனை உருவாக்க பாக்குறீங்களா? டேய், காட்டுக்குள்ள ஒரு மாரப்பன் தாண்டா இருக்கணும். ஏய், இங்க வர்றா. உங்க ரெண்டு பேத்துல யாரும் அந்த பிள்ளையோட புருஷன்? டேய்,
இவன் தான்.
நீ அவ புருஷங்கனால உங்க ரெண்டு பேர்த்தையும் விடுறேன். இந்த பிள்ளைய கூட்டு போய் சந்தோஷமா குடும்பம் நடத்தணும்.
மூணு பேருமா?
டேய், இந்த பிள்ளைக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்தா மாரப்பன்னு பேர் வை, பொம்பளை பிள்ளை பிறந்தா பூலாந்தேவின் பேர் வை. டேய், பாப்பாக்கு ரெண்டு யானை தந்தத்தை கொடுத்து அனுப்புடா பரிசா.
அதெல்லாம் ஒண்ணு வேணாங்க, பிஸ்கெட் மாத்திரம் திருப்பி கொடுத்துருங்க. ரொம்ப நன்றிங்க, நாங்க வரட்டுமா? புடி பாப்பலாம்.
ஊருக்குள்ள எவனோ என்னை பிடிக்கணும் சுத்தி திரிறானாமே.
வால்டர் திருவாசகம்.
அவன் ஆம்பளையா இருந்தா என்ன வந்து பிடிக்க சொல்லு.
ஃபுட்பால் மேட்ச் போயிருக்காரு, வந்தோன்னு வர சொல்றேங்க.
பாத்து கூட்டு போங்கடா.